அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல போடுங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த நாட்டிலேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிலாட்டி அதையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 4 பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதனூடாக நீங்கள் பலருக்கும் கல்வியை பகிர்ந்து கொண்ட நன்மையை உங்களுக்கு அடைந்து கொள்ள முடியும். உங்களுக்கான கேள்வி, யார் மீது நோன்பு பெருநாள் தர்மத்தை ஃபித்ராவை நிர்ணயித்தார்கள்? ஏ அனைத்து முஸ்லிம்கள் மீதும், பி வசதி படைத்தவர்கள் மீது மாத்திரம், சி நோன்பு நோற்றவர்கள் மீது மாத்திரம், டி பருவ வயதை அடைந்தவர்களுக்கு மாத்திரம். இதற்கான விடையை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. shortnews வழங்கும் the winner season 3 நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் நம்முடன் போட்டியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் புத்தளத்தை சேர்ந்த ஃபஹ்மிதா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வின்னர் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது என்ற ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணேன் போன வருஷம். இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ்னு கிடைச்சிக்கிது. அந்த கிடைச்ச சான்ஸை ஒரு பிரயோசனப்படுத்துன்ற நோக்கத்தோடு வந்திருக்கிறேன்.
சரி, ஃபஹ்மிதா எப்படி நம்முடன் விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி. யார் மீது நோன்பு பெருநாள் தர்மத்தை ஃபித்ராவை நிர்ணயித்தார்கள்? ஏ அனைத்து முஸ்லிம்கள் மீதும், பி வசதி படைத்தவர்கள் மீது மாத்திரம், சி நோன்பு நோற்றவர்கள் மீது மாத்திரம், டி பருவ வயதை அடைந்தவர்களுக்கு மாத்திரம். இதற்கான விடையை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். நம்முடன் இன்று போட்டியிடுவதற்காக புத்தளத்தை சேர்ந்த ஃபஹ்மிதா நம்முடன் இணைந்திருக்கின்றார். சரி, நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம்.
எனது பேர் ஏ ஃபஹ்மிதா. எனது வாப்போட பேர் வந்து எம்.எச். அன்சார்தீன். நான் வந்து எனக்கு வயசு 18. நான் வந்து ஓ லெவல் வந்து எங்கள் ஊரில் உள்ள ஸ்கூலில் தான் செஞ்சேன். இப்போ வந்து ஏ லெவல் வந்து பயோ சயின்ஸ் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அது வந்து எங்கள் புத்தளம் பிரசிடென்ட் சயின்ஸ் காலேஜில் இப்போ படித்து கொண்டு இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நவம்பரில் எக்ஸாம் எழுத ரெடி ஆகிக்கிறேன்.
சரி, நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி நிகழ்ச்சியை பற்றிய சிறு அறிமுகத்தை பார்த்துக்கொள்வோம். 15 கேள்விகள் கேட்கப்படும். 15 கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் 50,000 ரூபாய் பணப்பரிசும், 5 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 5,000 ரூபாயும், 10 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 15,000 ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். இந்த 15 கேள்விகளுக்கும் உங்களுக்கு 2 லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, கால் ஃப்ரெண்ட் மற்றும் 50-50 ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் உங்களுடைய நண்பர் ஒருவருக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் 50-50 ஆப்ஷன் மூலமாக கம்ப்யூட்டர் இடத்தில் உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். 2 தவறான பதில்களை கம்ப்யூட்டர் அகற்றி 2 பதில்களை தந்து உங்களுக்கு ஹெல்ப் செய்யும். அதேபோல் முதல் 5 கேள்விகளுக்கு 60 செகண்ட்ஸ் டைமும், இரண்டாவது 5 கேள்விகளுக்கு 5லிருந்து 10வது கேள்வி மட்டும் 2 நிமிடங்கள் 120 செகண்ட்ஸ் டைமும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 10லிருந்து 15வது கேள்வி மட்டும் உங்களுக்கு கால அவகாசம் இல்லை, யோசித்து உங்களுக்கு நிதானமாக பதில் சொல்ல முடியும். இதுதான் இந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா?
ரெடியாக இருக்கிறீங்க. சார், உங்களுக்கான முதல் கேள்வி 1000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். தௌராத்தில் சஹாபாக்களை பற்றி உள்ள உதாரணம் என்னது? ஏ சஜிதாவின் தழும்பு இருக்கும், பி அடர்த்தியாக தாடி இருக்கும், சி தொப்பி அணிந்திருப்பார்கள், டி தினசரி மிஸ்வாக் செய்வார்கள்.
50-50.
50-50 ஆப்ஷனை யூஸ் பண்ணுறீங்க. கம்ப்யூட்டர் ஃபஹ்மிதா 50-50 ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவர்களுக்கான 2 தவறான பதில்களை அகற்றவும்.
சஜிதாவின் தழும்பிருக்கும்.
ஏ சஜிதாவின் தழும்பு இருக்கும். லொக்சலாம் கம்ப்யூட்டர் the answer ஏ சஜிதாவின் தழும்பு இருக்கும். தௌராத்தில் அல்லாஹ் முன்னறிவிப்பாக சஹாபாக்களை பற்றி சொல்லியிருக்கிறான். சஜிதாவுடைய தழும்பு இருக்கும்னு சொல்லி தான் சொல்லியிருப்பான் சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கிறேன்.
சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க. சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். திருமறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், முகமது ரசூல்லா, முகமது அல்லாவுடைய தூதராவார், வல்லதீன மஹவு, அவருடைய இருக்கக்கூடிய சஹாபாக்கள் வந்து அஷித்தாவு அலல் குஃபாரி, காஃபிர்களுடன் வந்து கடுமையாக இருப்பாங்க. ரொஹ்மாவு பைரவும், இவர்களுக்கு மத்தியில் சஹாபாக்களுக்கு மத்தியில் நல்ல இணக்கமாக அன்பாக இருப்பார்கள், இரக்கமாக இருப்பாங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். தராகும், இவர்களை நீங்கள் பார்ப்பீங்க, எப்படி பார்ப்பீங்கன்னு சொன்னால் ருக்கான் சஜ்ஜதன், இவர்கள் வந்து சுஜூத் செய்யக்கூடியவர்களாகவும் ருக்கு செய்யக்கூடியவர்களாகவும் நீங்கள் காண்பீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். வந்து தௌராத்தில் வந்து இவர்களை பற்றி இவர்களுக்கான உதாரணம் என்னன்னு சொன்னால் சஜிதாவின் காரணத்தினால் இவர்களுடைய முகத்தில் தழும்பு இருக்கும். தௌராத் யார் கொடுக்கப்பட்ட வேதம்?
தௌராத் மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தில் இந்த இவர்களை பற்றிய முன்னறிவிப்பு, நபிகளாரை பற்றியும் நபிகளாருடைய தோழர்களை பற்றியும் முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த முன்னறிவிப்பில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால், இவங்க சஜிதா செய்கிற காரணத்தினால இவர்களுடைய முகத்தில் அந்த சஜிதா செய்கின்ற இடத்துல தழும்பு இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ சஹாபாக்களுடைய நெத்தியில் தழும்பு இருக்கிறத அல்லாஹ் முன்னறிவிப்பாக சொல்லி காட்டுறான். ஆனால் நம்ம பலரும் நினைச்சு கொண்டு இருக்கிறோம், மூமின்கள் எல்லாருடைய நெத்தில தழும்பு இருக்கிறத தான் அல்லாஹ் சொல்றான். இது சஹாபாக்களை பத்தி பிரத்யேகமாக சொல்றான். அல்லாஹ் சொல்றான், முகமது ரசூல்லா வல்லதீன மஹு, முகமதுடன் இருக்கக்கூடியவர்கள். அப்போ நாங்கள் ரசூலோட இருக்கக்கூடியவங்க இல்லை, சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. அப்போ சஹாபாக்களை பற்றியான முன்னறிவிப்பை தான் திருமறையில சொல்லி காட்டுறான். ஏன்னா இந்த காலத்தில் யாருடைய நெத்தில தழும்பு வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா எல்லாம் காப்பட்டில் தான் தொழுறோம். இப்போ மக்களை கூட எல்லாம் காப்பாட்டு அப்படி தான் வச்சிருப்பாங்க. தரையில் செஞ்சால்தான் நெத்தில தழும்பு வரும். சஹாபாக்கள் வந்து மண் தரையில் தான் செய்வார்கள். அதனால் அந்த தழும்பு இருப்பதை அல்லாஹ் ஏற்கனவே தௌராத்தில் சொன்னதாக திருமறை நமக்கு எடுத்து சொல்கின்றது. சார், முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 1000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. ரெண்டாவது கேள்வி 2000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பள்ளிவாசலில் கட்டி வைக்கப்பட்டு பின்னர் இஸ்லாத்தை தழுவிய நபரின் பெயர் என்ன? ஏ சுமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி வஹ்ஷி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி ஹபீப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், டி சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஏ சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு.
ஏ சுமாமா ரதியல்லாஹு லொக் செய்யலாமா? Come lock the answer A Sumama ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலோட பள்ளிவாசல்ல ஒருத்தரை கட்டி வைக்கப்படுது. அதற்கு பிறகு வந்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாரு. அவர் சுமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்னு சொல்லி நீங்கள் லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். சுமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ரசூலா வந்து நஜித் பகுதிக்கு ஒரு படை அனுப்புறாங்க. அந்த நேரத்தில் சுமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து யமாமாவை சேர்ந்த ஒரு மனிதர் இவர் பிடிச்சிட்டு வராங்க சிறைவாசியாக. பிடித்து வந்து பள்ளிவாசல்ல கட்டி வைக்கப்படுகின்றது. ரசூலாவுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் தந்து கொண்டு இருந்த ஒருத்தர், அதற்காக தான் வந்து பிடித்து வரப்படுகின்றது. ரசூலா இவரை கட்டி வச்சு பள்ளிவாசல்ல, இந்த மஸ்ஜித் நபவின்றது வெறுமனே தொழுவதற்கு மட்டும் உரிய பள்ளிவாசல் அல்ல. ரசூலாவுடைய காலத்தில் ரசூலா ஆட்சி செய்கிறது அதில் தான், ஜக்காத் விநியோகம் நடக்கும் அதில் தான், முழு அந்த அரசு பொறுப்பு அனைத்தும் அந்த பள்ளிவாசல்ல தான் நடக்கும். இந்த நேரத்தில் இவர் எல்லாம் பார்க்குறாரு, தொழுறதை பார்க்குறாங்க, ரசூல்லாவுடைய நடவடிக்கை எல்லாத்தையும் பார்க்குறாரு. இப்படி ஒரு 2-3 நாள் கழித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு சொல்கின்றார், இதுவரைக்கும் எனக்கு உலகத்திலேயே மிக பிடிக்காத ஒரு முகம் இருக்குதுன்னு சொன்னால் அது முகம்மதே, உங்களுடைய முகம்தான். ஆனால் இதற்கு பிறகு எனக்கு வாழ்க்கை உலகத்திலே மிக பிடிச்ச ஒரு மனிதர் முகமது நீங்கள் தான் என்று சொல்லிவிட்டு செல்லுகின்றார். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்கான இதெல்லாம் காட்டி கொடுக்குறாங்க. இவர் உம்ரா செய்து கொண்டிருக்கிற மக்கள் ஆட்கள் கேட்குறாங்க, மதம் மாறிட்டீங்களா அப்படின்னு கேட்குற நேரத்தில் இவர் சொல்றாரு, நான் மதமேலாம் மாறல, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இஸ்லாத்தை தழுவிக்கொண்டேன், இதுதான் சரியான மார்க்கம் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன், உணர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி சொன்ன வரலாறு செய்திகளை நமக்கு பார்க்க முடிகின்றது. சரி, 2 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, 2000 ரூபாய் பரிசை வென்றிருக்கிறீங்க. இன்னும் 3 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 5000 ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களோட கையில் கிடைக்கும். ஒரு லைஃப் லைன் ஆப்ஷன் உங்களோட கையில் இருக்குது, கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன். ஒரு லைஃப் லைன் ஆப்ஷனை யூஸ் பண்ணிவிட்டீர்கள். சரி, மூன்றாவது கேள்வி 3000 ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். இமாம் மஹதியின் தந்தையின் பெயர் என்ன? இமாம் மஹதியின் தந்தையுடைய பெயர் என்ன? A Abdullah, B Abdul Rahman, C Abdul Rahim, D Mahrur.
A Abdullah.
Abdullah lock செய்யலாமா? Come lock the answer A Abdullah. இமாம் மஹதியுடைய தந்தையுடைய பெயர் அப்துல்லா என்று சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி ஏ லெவல் படித்து கொண்டிருக்கிறேன்றீங்க, என்ன ஸ்ட்ரீம்?
பயோஸ்ட்ரீம்.
பயோஸ்ட்ரீம். பயோஸ்ட்ரீம் ஏன் பயோஸ்ட்ரீம் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க?
நான் சின்னத்துலேருந்தே என் விஷன் ஒரு இஸ்லாத்தை quran ஐ படித்த ஒரு டாக்டராக வரணும் என்று தான்.
சரி, உங்களுடைய அம்பிஷன் வந்து டாக்டராக வேண்டும் என்ற அம்பிஷன், அந்த அம்பிஷனில் தான் நீங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அந்த அம்பிஷனை இறைவன் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நாங்களும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இமாம் மஹதியின் தந்தையுடைய பெயர் அப்துல்லா என்று லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில், அப்துல்லா தான் அவருடைய பெயர். ரசூலா சொல்கின்றார்கள், ஒரு மஹதி வருவார். மஹதின்னு சொன்னால் நேர்வழி பெற்ற ஒரு இமாம் வரப்போகின்றார். இவருடைய பெயர் மஹதி இல்லை, மஹதின்னு சொன்னால் நேர்வழி பெற்றவர் என்று அர்த்தம். இவர் வரப்போகின்றார். இவருடைய பெயர் எப்படி இருக்கும்னு சொன்னால் என்னுடைய பெயருக்கு ஒப்பாக இருக்கும், என்னுடைய பெயராக இருக்கும். அவருடைய தந்தையுடைய பெயர் என்னுடைய தந்தையுடைய பெயராக இருக்கும். ரசூலுடைய தந்தையுடைய பெயர் என்னது?
அப்துல்லா.
அப்துல்லா. அப்போ என்னுடைய தந்தையுடைய பெயராக தான் அவருடைய தந்தையுடைய பெயரும் இருக்கும் சொல்லி ரசூல்லா சொல்கின்றார்கள். சரி, 3 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 3000 ரூபாய் பண பரிசை வென்றிருக்கிறீங்க. இன்னும் 2 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 5000 ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடைக்கும். ஒரு லைஃப் ஆப்ஷன் உங்களுடைய கையில் பேலன்ஸ் இருக்குது. நான்காவது கேள்வி 4000 ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி ஹாட் சீட்டில் அமர்ந்திருக்கிறீங்க. சென்ற வருடம் ramadan இல் வரணும்னு சொல்லி நினைத்து விட்டு இந்த வருடத்தில் உங்களுக்கு வர கிடைத்திருக்கின்றது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த ஹாட் சீட் அனுபவம்?
பயம் தான். இவ்வளோ இதுக்கு முன்னுக்கு இப்படி ஒரு ஹாட் சீட்டில் இருந்ததில்லை, அதால் இப்போ கொஞ்சம் பயம்.
பயமாக இருக்குது. சரி, நான்காவது கேள்வி 4000 ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவுல காட்டப்பட்ட இரு பொய்யர்களில் ஒருவன். A Aziz, B Ansi, C Tulaiha bin Khuwaylid, D Mukhtar bin Abu Ubaid.
Ansi.
B Ansi lock செய்யலாமா? கன்ஃபார்மாக இருந்தால் லொக் செய்யலாம். லொக் செய்யலாம். Computer lock the answer B Ansi. ரசூலோட கனவுல 2 பொய்யர்களை காட்டப்படுது. படிச்சிருக்கிறீங்களா?
இப்படி கனவுல காட்டப்பட்ட பொய்யர்கள் கொஞ்சம் கேள்விப்பட்டில்லை, மறந்து.
அப்போ அன்சின்னு லொக் செஞ்சிருக்கிறீங்க. 2 பொய்யர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
அஸ்வத்துல் அன்சி போலி நபிமார்கள், அஸ்வத்துல் அன்சி, துலைஹா அவங்கெல்லாம் அப்படி படிச்சிருக்கி.
இப்போ அன்சி ஒரு போலி நபி
போலி நபிமார்களாக இருப்பாங்க.
ஒருவர், மற்றவர்?
அஸ்வத்துல் அன்சி, துலைஹா பின் குவைலித்தும் போலி நபி தான்.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம். Computer will the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். ரசூலோடைய கனவுல ரசூலாவுக்கு வந்து கருவூலங்கள் வழங்கப்படுகின்றது. இப்போ ரசூலோடைய கையில் 2 காப்புகள் போடப்படுகின்றது, தங்க காப்புகள். ரசூலா மனசுக்கு ரொம்ப பாரமாக இருக்குது, என்னது இது அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் ரசூலாவுக்கு வந்து சொல்லப்படுகின்றது, இதுதான் நீங்கள் வாழக்கூடிய காலத்தில் வரக்கூடிய 2 போலி நபிமார்கள் தான் இந்த 2 காப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ரசூலாவுக்கு சொல்றாங்க வந்து ஊதுங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ரசூலா ஊதுகின்றார்கள், ரெண்டுமே தூள் தூளாக போகின்றது. அந்த 2 பொய்யர்களும் யாருன்னு சொன்னால் ஒன்று அன்சி, மற்றவன் முசைலிமா என்று சொல்லக்கூடிய 2 போலியான நபிமார்கள், ரசூலோடைய காலத்தில் வந்த நபிமார்கள். அப்போ நபிமார்களுடைய கனவுகள் என்பது அது வந்து வஹியாகத்தான் இருக்கும். அந்த வஹியில வந்து ரசூலா காட்டப்படுது 2 போலியான நபிமார்கள் ரசூலோட காலத்தில் வரப்போறாங்க. இவன் ரசூலா ஃபைரோஸ் ரதியல்லாஹுடைய தலைமையில படை அனுப்புகின்றார்கள். ஃபைரோஸ் ரதியல்லாஹுடைய கையால அன்சி கொல்லப்படுகின்றார். முசலிமா வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்தில் கொல்லப்படுகின்றார். 4 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. 4000 ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. ஐந்தாவது கேள்வி ஃபிக்ஸ் மணிக்கான கேள்வி, 5000 ரூபாய்க்கான கேள்வி. இது உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனர். மார்க்க ஞானம் மற்றும் விவேகம் எந்த நாட்டை சேர்ந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? மார்க்க ஞானம் மற்றும் விவேகம் எந்த நாட்டை சேர்ந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? A Mecca, B Medina, C Yemen, D Iran.
D Iran.
D Iran. Lock செய்யலாமா?
D Iran.
D Iran. Life line போக தேவையில்லை. உங்களுக்கு கன்ஃபார்மாக இருந்தால் லொக் செய்யலாம், இல்லாட்டி லைஃப் லைன் போகலாம்.
D Iran.
D Iran lock செய்யலாம். Complete the answer D Iran. மார்க்க ஞானம் மற்றும் விவேகம் ஈரான் நாட்டை சேர்ந்ததுன்னு சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம் சிறிட பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல போடுங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த நாட்டிலேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிலாட்டி அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 4 பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதனூடாக நீங்கள் பலருக்கும் கல்வியை பகிர்ந்து கொண்ட நன்மையை உங்களுக்கு அடைந்து கொள்ள முடியும். உங்களுக்கான கேள்வி, யார் மீது நோன்பு பெருநாள் தர்மத்தை ஃபித்ராவை நிர்ணயித்தார்கள்? ஏ அனைத்து முஸ்லிம்கள் மீதும், பி வசதி படைத்தவர்கள் மீது மாத்திரம், சி நோன்பு நோற்றவர்கள் மீது மாத்திரம், டி பருவ வயதை அடைந்தவர்களுக்கு மாத்திரம். இதற்கான விடையை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் புத்தளத்தை சேர்ந்த ஃபஹ்மிதா இணைந்திருக்கின்றார். 4 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி 5வது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சரி, மார்க்க ஞானம் மற்றும் விவேகம் ஈரான் நாட்டை சேர்ந்தது என்று சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி ramadan மாசத்துல அதிகமாக என்ன செய்யறது?
நம்ம quran ஓதணும்.
quran ஓதுறீங்க.
வேறு போன வருஷம் வந்து குறைஞ்சது 5 quran சரி ஓதணுமென்று நினச்சேன், ஓதுப்படலை. இன்ஷா அல்லாஹ் அதை வந்து இந்த வருஷம் இந்த நோம்பில் செய்யணுமென்று.
5 quran சொன்னால் 30 தரம் 5. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அதை அல்லாஹ் அதற்கான வாய்ப்பை தர வேண்டும். 5வது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழை என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். ரசூலா சொல்கின்றார்கள், யமன் நாட்டை சேர்ந்தது தான் மார்க்க ஞானம் மற்றும் விவேகம். ஏன்னா யமன் நாட்டை சேர்ந்த பலரை நீங்கள் பார்ப்பீங்க, மார்க்க அறிஞர்களாகத்தான் இருப்பார்கள். மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பண்பு இருக்கும். அறப்படிக்கிற தன்மையோ சுருக்கா செய்ய வேண்டும் என்ற தன்மையில் விவேகமாக நிதானமாக நடக்கக்கூடியவர்கள் தான் யமன் வாசிகள். அதனால் அவர்கள்ட்ட மார்க்க ஞானம் அதிகமாக இருக்கும், அதே போல் விவேகம் அதிகமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நாட்டுக்கான அந்த மண்ணுக்கான ஒரு சிறப்பாக ரசூல்லா அதை சொல்லக்கூடிய செய்திகளை நமக்கு வரலாறுகளில் ஹதீஸ் கிரந்தங்களில் பார்க்க முடிகின்றது. சரி, அழகான முறையில் விளையாடினீங்க. 4 கேள்விகள் மட்டும் வந்தீங்க. இந்த நிகழ்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த நிகழ்ச்சியில் வந்து சல்லின்ற ஒரு இது இல்லை. நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியாத மார்க்க விடயங்கள் நிறைய இது அறிஞ்சு கொள்ளலும். இங்கே வந்த பொறுத்தான விலங்கு எங்களுக்கு எவ்வளோ இன்னும் அறிய வேண்டிய விடயங்கள் எவ்வளவோ இருக்குதுண்டு.
நீங்கள் கேட்ட 5 கேள்வியிலையும் மாஷா அல்லாஹ் பிரயோசனமானது தான் இதுவும். இதை பற்றி இன்னும் நிறைய அறியணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதை உங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்றால் கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்ற மாதிரி தான். யாருமே அனைத்தையும் அறிந்த யாருமே இல்லை. பல வரலாறுகளை நமக்கு திருமறையில் கூட காட்டுகின்றார். நான் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்று சொல்லி எந்த நபி கூட இல்லை என்பதை மூசா நபி அவர்களுடைய ஹில்லர் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதனூடாகவே அல்லாஹ் எடுத்து காட்டுகின்றான். அதனால் அதிகமாக நாங்கள் படிக்க வேண்டும். இந்த மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசமே இந்த கல்விதான் என்பதனால நம்முடைய வாழ்நாளில் அதிகமாக நாங்கள் இந்த கற்றல், தேடல், வாசிப்பு நம்முடைய வாழ்க்கையில இருந்து இருக்க வேண்டும். தர்ஜுமா ஹதீஸ் கிரந்தங்களை வாசிக்கின்ற பழக்கம் நமக்கு ஏற்பட வேண்டும். இந்த வெற்றியோ தோல்வியோ அதை விட கலந்து கொள்வது தான், பார்ட்டிசிபேஷன் தான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வின்னர் நிகழ்ச்சியில் உங்களுக்கான பார்ட்டிசிபேஷனுக்கான ஒரு சர்டிஃபிகேட் இருக்கின்றது. உங்களால் பல பேர் பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பார்கள். நீங்கள் சொன்ன பல விடயங்கள் அவர்களுக்கும் வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருக்கும். சரி, இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு முழுதாக தெரியும். நாங்கள் ஸ்பான்சர்ஷிப் மற்றும் அட்வர்டைஸ்மெண்ட் ஊடாக தான் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தரக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட், ஸ்பான்சர்ஷிப், சதகா இதுகள் தான் இந்த நிகழ்ச்சியை இன்னும் அழகான முறையில் மேலூட்டும் விதமாக, இந்த மெருகூட்டும் விதமாக இருக்கும் என்பதனால் உங்களுடைய சதகாக்களை, தான தர்மங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வாரி வழங்குங்கள். கல்வியை மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு பணியாக இது இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதைப் போல் மரணத்துக்கு பிறகும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு பணிதான் கல்வியை மற்றவர்களுக்கு ஏற்றி வைக்கக்கூடிய பணி. இந்த ஏற்றி வைக்கக்கூடிய பணியில் நீங்களும் பங்குதாரி ஆவதற்கு நமக்கு சதக்காக்களை, தான தர்மங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வாரி வழங்குங்கள் என்று நாங்கள் உங்களிடத்தில் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய பெயர், முகவரி மற்றும் உங்களுடைய வயதை நமக்கு அனுப்புங்கள். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season 3.